ரெண்டாவது கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த மழை காலத்தில் சில மனிதர்கள் அநாகரிகமாக நடந்து கொள்றதை நாம் பார்க்கிறோம். இதுல குறிப்பா சொல்றதாக இருந்தா, மழை பெஞ்சு மழை விட்டுரும். ஆனா சில வீடுகள்ல உள்ள அந்த கூரை தண்ணி இருக்குது, 2 மணித்தியாலத்துக்கு விழுந்து ரோடு. 2 மாடியில ஊடு கட்டியிருப்பார், 3 மாடியில ஊடு கட்டியிருப்பார். அதுல ஒரு குழாய் ஒன்று வச்சிருப்பார். ஏன்னா மேல உள்ள பெல்கனியில வார அந்த தண்ணி வாரதுக்காக இந்த குழாயை கொண்டு சரியா நடு ரோட்ல இருக்கிறது, இல்லாட்டி ரோட்டுல காவாசில இருக்கு. மழை விட்டுரும். ஆனா மணித்தியால கணக்குல அந்த பல்கனியில பெய்கிற தேங்கி இருக்கிற தண்ணி வந்து அதை விழுந்துட்டே இருக்கு. அதுல போற வாரம் எல்லாருக்கும் அதை தெரிச்சுட்டே இருக்கு. சில நேரம் மழைக்குள்ள சில மனுஷர்கள் போவாங்க, காலை வசதி பிடிச்சிட்டு போவாங்க, தண்ணி பிரச்சனை. ஆனா அந்த இடத்துல போகல அந்த தண்ணி வரையா தெரிக்கும். இந்த மனுஷன் லானத் செஞ்சுட்டு போவார். என்னடா இவன் நான் செஞ்சு வச்சிருக்க வேலை, பெரிய ஊட்ட கட்டி போட்டு ஒரு குழாய் ஒரு எல்போ போட்டு கீழே இறக்கி தண்ணியை ரோட்ல விடுவானே, இல்லாட்டி எங்கேயாவது விடுறான தண்ணியோட தண்ணியோட சேர்த்து பெய்திருமே. மேலே இருந்து உழுறதால அது சரியான டிஸ்டர்ப். ஸ்கூலுக்கு பிள்ளைகள் போகுங்கள், வெள்ளோடு போட்டு அந்த தண்ணி தெரிச்சுக்கே இருக்கு. ஜும்மாக்கு வருவாங்க மனுஷன், வெள்ளோடு போட்டு அது தெரிச்சுக்கே இருக்கும். புது உடுப்பு போட்டுப்பா, புது உடுப்பு இல்ல ஊத்தொடுப்பு போட்டு போனா கூட எப்படி நம்ம தண்ணியை நம்மளால இன்னொருத்தர மனசு எப்படி நோவாகுது? அல் முஸ்லிம் மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. ஒரு முஸ்லிம் என்றா யாருன்னு கேட்டா, இப்ப நான் முஸ்லிம் என்று என்ன சொல்லணும்டா, எந்த கையாலேயோ எந்த நாவாலேயோ இன்னொரு மனுஷன் பாதிப்படைய கூடாது, என்ற வார்த்தையால இன்னொருத்தன் நோக கூடாது. அப்படி நொந்தா நான் முஸ்லிம் இல்லை. எந்த செயல்பாடுகளால் இன்னொரு மனுஷன் நொந்து போகக்கூடாது. என்னடா இவன் செய்யற வேலை என்று நினைக்க கூடாது. அப்படி நினைச்சா நான் முஸ்லிம் இல்லை. இந்த தண்ணி குழாய ரோட்டில வச்சு அந்த தண்ணி மேலுக்கு இருந்து ஒழுகுற நேரத்துல போற மனுஷன் என்ன செஞ்சுட்டு போவான்? ஏசிட்டு போவான். இந்த பதுவா பலிக்கும். இது அநியாயம். மறுமை நாளிலுக்கும் இதுக்கு அவன் பதில் சொல்லணும். அந்த ரோட்டால போக்குல யாரெல்லாம் மனசு நொந்துக்கு போனானோ இவனுக்கெல்லாம் நாளை மறுமையில அந்த ஊட்ட கட்டி மேல குழாய் வச்சானே இவன் பதில் சொல்லித்தரான். அவ்வளவு கோடிக்கணக்கான காசை கொடுத்து ஊட்ட கட்டி ஒரு எல்போவை போட்டு 2 பட்டையை போட்டு கீழே தண்ணி இறங்கியல அவன். இது ஒரு அநாகரிகமான, ஒரு முஸ்லிமுக்கு பொருத்தமில்லாத, மழை காலத்தில் நிறைய மனிதர்கள் சங்கடப்பட்டுக்கு போகக்கூடிய ஒரு விஷயம் தான் இது. எனவே யாருடையாவது வீட்டுல இந்த மாதிரி குழாய் வச்சிருந்தா ஒரு இன்றைக்கே போய் ஒரு இல்லாட்டி நாளைக்கே இன்றைக்கு கடை திறக்காட்டியும் நாளைக்கே கடையில போய் எல்போ போட்டு எடுத்து கீழே ரோட்டில் ஓடுங்க, மனுஷன் நிம்மதியா போறது. இன்னும் சிலர் இருக்கிறாங்க, அவங்களோட கூரை தண்ணி ஓட்டில இருந்து அடுத்த வீட்டுலாம் விழுகும்.
அல்லது பீலியை போட்டு வச்சிருப்பாங்க அடுத்த வீட்டுல தண்ணி போறதுக்கு. இதெல்லாம் ஹராம், இது அநியாயம். சில ஆட்கள் ஒண்ணும் பேச மாட்டாங்க, இனி இவன் ஒண்ணும் கதை கேட்கலான்னு சொல்லி விடுவாங்க. ஆனா மனசு நோவுவாங்க. அவன் அப்படி மனசு நொந்தா இவன் முஸ்லீம் கிடையாது. இதுக்கு மறுமையில இதுக்கு தண்டனை இருக்கு. இது சீரியஸான விஷயம், ஜோக்கான விஷயம் இல்லை, நார்மலான விஷயம் கூட இல்லை. நம்மட வீட்டு தண்ணியை வெட்டுறது அடுத்தவன் வீட்டுக்குள்ளால போறது, அடுத்தவன் வீட்டுக்குள்ளாலதான் போய் அந்த தண்ணியை ஓடணும்டா அடுத்த வீட்டுக்காரன் நம்ம கேட்கணும், இதால வெட்டி விட்டுட்டா அந்த தண்ணி இதுக்குள்ளால ஓடுறதுக்கு இல்லை, சரி பிரச்சனை இல்லை வெட்டிடுங்கன்னா அதை வெட்டிவிடும், இல்லாட்டி அப்படியே ஓட்ட முடியாது.